முதலிடத்திற்கு வந்த Singapenne serial, Siragadikka Aasai serial இந்த வாரம் எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ வெள்ளித்திரையை தாண்டி சின்ன திரைக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரசிகர்கள் கூட்டம் இருக்கிறாங்க. சீரியல்ஸ், ரியாலிட்டி ஷோஸ் இந்த மாதிரி தமிழ் சினிமா ரசிகர்களை வெகுவாகவே கவர்ந்திருக்குது. இதனாலேயே Sun TV, Vijay TV, Zee Tamil இந்த மாதிரியான டிவி சேனல்கள் வந்துட்டு விதவிதமான சீரியல்ஸ், வித்தியாசமான ரியாலிட்டி ஷோஸ் இந்த மாதிரி போட்டி போட்டுக்கிட்டு ஒளிபரப்பு பண்ணிட்டு வராங்க. இப்போது வியாழக்கிழமை வந்தாலே சீரியல் ரசிகர்கள் ஒரு விஷயத்தை முக்கியமாக பார்ப்பாங்க. வேற என்ன, டிஆர்பி தான். ஸோ போன வாரத்துக்கான டிஆர்பி விவரம் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குது. கடந்த சில வாரங்களாகவே முதல் இடத்துல இருந்துட்டு வந்த விஜய் டிவியினுடைய சிறகடிக்க ஆசை சீரியல் இப்போது ரெண்டாவது இடத்திற்கு வந்திருக்குது. சீரியல் ஆரம்பிச்சதுலேருந்தே முதலிடத்துல இருந்துட்டு வந்த Singapenne serial இடையில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சறுக்குனாலும் இப்போது மறுபடியும் டிஆர்பியில் முத இடத்துக்கு வந்திருக்குது. ஸோ அந்த வகையில் டாப் 5 சீரியல் லிஸ்ட் அப்படிங்கிற மாதிரியா நம்ம பார்க்கும்போது அதில் முத இடத்துல பார்த்தீங்கன்னா Singapenne serial இருக்குது இந்த வாரத்தில். செகண்ட் பிளேஸில் பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை சீரியலும், மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா கயல் சீரியலும், நான்காவது இடத்துல சின்ன மருமகள் சீரியலும் அண்ட் ஐந்தாவது இடத்துல பார்த்தீங்கன்னா வானத்தை போல சீரியலும் இருக்குது. ஸோ எனவே இந்த 5 சீரியல்களில் உங்களுடைய ஃபேவரட் சீரியல் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.